Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பாசத்திற்காக ஓர் ஏற்பாடு. அப்பாவோட பாசம் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த அம்மாவும் சரி இந்த குழந்தையும் சரி செஞ்ச வேலையை மட்டும் கேளுங்களேன், நமக்கே சிரிப்பாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கேட்போமா? பாசத்திற்காக ஓர் ஏற்பாடு. இதோ வருகிறேன் வருகிறேன் என்று உறுத்தி கொண்டிருந்த அழுகை குபுக்கென்று குதித்து வாய் வழியாக வந்துவிட்டது ஓவென்ற ஓசையோடு. அப்பாவை பார்க்க பார்க்க எனக்கு மிரட்சியாக இருந்தது. டோமிக்கு போட்ட சாப்பாட்டை விளையாட்டுக்கு பிடுங்குவது போல் செய்தாலும் உர்ரென்று உருமி விகார வெறியுடன் முகத்தை காட்டி பயமுறுத்துமே, அது மாதிரி இருந்தது அப்பாவின் முகம். சின்ன வித்தியாசம்தான், டோமிக்கு மீசை மட்டும் இருக்கிறது, அப்பாவுக்கு மீசையோடு கொஞ்சம் குறுந்தாடியும் இருந்தது. அம்மா மட்டும் லேசுப்பட்டவளா? அவரும் தனது சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி கோதாவில் இறங்கியிருந்தார். எப்போதுமே அப்பா கத்தினால் அழுது கொண்டே ஓடி அம்மாவின் மடியில் முகத்தை புதைத்து கொண்டு விடுவேன், நிலைமை சீராகிற வரை. இன்று அம்மாவுக்கும் அந்த விகார தோற்றம் வந்துவிடவே நான் எங்கு போய் சாந்தி தேட என்று தெரிந்த பாடில்லை. இருவருக்கும் தூரமான எனக்கு பாதுகாப்பு என்று உறுதி செய்து கொண்ட வீட்டு வாசலிலேயே நின்று கொண்டேன். சண்டை முடிந்தால் உள்ளே வர, அல்லது சண்டை முற்றினால் வெளியே ஓட. சிவன் சாமி மாதிரி வெறியோடு ஆடினார் அப்பா. பார்வதி சாமி மாதிரி கண்களையெல்லாம் உருட்டி உருட்டி வாயை பிளந்தார் அம்மா. அந்த காட்சிகள் மட்டுமே எனக்கு ஆயிரம் செய்திகள் சொல்லின. இதையெல்லாம் ஏதோ பழைய சாமி படத்தில் பார்த்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் வீசிக்கொண்டிருந்த வார்த்தைகள் என் காதுகளுக்கு விளங்கினாலும் மூளைக்கு விளங்க மாட்டேன் என்கின்றன. நீங்க இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் நானும் புனிதாவும் சங்கீதாவும் ஆத்துல குதிச்சு செத்து போயிடுவோம் என்றார் அம்மா. எனக்கு கொஞ்ச நேரத்தில் திக் பிரம்மை பிடித்து விட்டது. அடக்கடவுளே, நான் என்ன செய்தேன்? என்னையும் சேர்த்து கொண்டு தண்ணியில விழுந்து சாகிறேன் என்கிறார். முதலில் அம்மாவிடமிருந்துதான் தப்பிக்க வேண்டும் என்று தோன்றியது. எங்கள் வீட்டுக்கு வருகிற சாலையோரத்தில் இருக்கிற அந்த சாக்லேட் நிற ஆற்றையா அம்மா சொல்கிறார்? ஐய, அந்த ஆற்றில்தான் இந்த தாமானின் இருக்கின்ற எல்லா குப்பையை கொண்டு போய் கொட்டுகிறார்கள். அதில் போய் விழுந்தால் நாற்றம் தாங்காமலேயே செத்து விடுவேன் நான். அம்மா சொல்லி முடிப்பதற்குள் அப்பா அவசர கட்ட சவால் விடுவார். அது நான் சில தடவை கண்டு பழகி போன சங்கதிதான். பெருசா பேசடி, ஆனா எதையும் செஞ்சிடாத, செத்து தொலைஞ்சாலாச்சும் சனியை விட்டுதுன்னு நிம்மதியாயிருப்பேன். அதுவரை எனக்கு விளங்கியது. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வினோதமான வார்த்தையை சொன்னார் அப்பா. அது என்னவென்று எனக்கு விளங்கவில்லை. அநேகமாக ஏதோ கெட்ட வார்த்தையாக இருக்கலாம். நான் சங்கீதாவை நாயே பேயே என்று திட்டினால் மட்டும் வந்து வாயிலேயே படீரென்று அடிக்கிறார். இப்போது அவர் மட்டும் உயர் ரக கெட்ட வார்த்தைகள் பேசலாமா? இருக்கிற பயத்தில் அந்த வார்த்தையை மூளை உள்வாங்காமல் தப்பிக்க விட்டிருந்தது. என்ன வார்த்தையாக இருக்கும் அது? சரி, இனிமேல் எல்லாவற்றையும் உன்னிப்பாய் கேட்கலாம். ஆம், என்னை என்ன இளிச்சவாயின்னு நினைச்சிங்களா? சுலபமா செத்து போயிட்டு இந்த சிரிக்கியோட சந்தோஷமா குடும்பம் நடத்த உற்றுவனா நானு? அதுதான் நடக்காது.
சிரிக்கியா? அந்த சொல் எனது சொல் அகராதிக்கு அந்நியப்பட்ட சொல். ஒருவேளை இதுவும் கூட கெட்ட வார்த்தையாக இருக்கலாம். அதை மறக்கக்கூடாது. சங்கீதாவோடு சண்டை போடும்போது இந்த மாதிரி புதிய வார்த்தைகள் தேவைப்படும். அப்போதுதான் எல்லா சண்டைகளிலும் நானே ஜெயிப்பேன். சுவற்றில் கழற்றி மாட்டப்பட்டு வைத்திருந்த நீட்டுக்கால் சிலுவாரிலிருந்து வார்பட்டையை ஆவேசமாக உருவினார் அப்பா. எனக்கு தெரிந்துவிட்டது அம்மாவுக்கு பயங்கர அடி இருக்கிறதென்று. அப்பா வார்பட்டையை பார்த்தாலே எனக்கு பல வகை பயங்கள் வந்துவிடும். அடுத்த நிமிடம் சாவு வந்து காவு கொண்டு போய் விடுவது போன்ற உணர்வுகள் தான் அவை. ஐயோ, என்னுடைய தமிழ்மொழி பாடநூலை ஹாலிலேயே விட்டுவிட்டேனே. அது மட்டும் சண்டையின் வேகத்தில் கிழிந்து போனால் அவ்வளவுதான். ஏற்கனவே போன தடவை இரண்டாம் ஆண்டு மலாய் பாடநூல் கிழிந்ததற்கு மேனகா டீச்சர் ரோத்தான் அடி கொடுத்தது இன்னும் நினைவில் இருக்கிறது. சண்டைக்கு நடுவே புகுந்து அந்த பாடநூலை எடுக்க ஓடினால் அப்புறம் கிழிவது நானாக தான் இருக்கும். ஒருவேளை புத்தகம் பிழைக்கலாம். அதை காப்பாற்ற போய் அப்பாவிடம் அடி வாங்கிட்டு வருவதை விட கிழிய வைத்துவிட்டு டீச்சரிடமே அடி வாங்கி கொள்ளலாம். டீச்சர் எவ்வளவோ மேல். உன் மூஞ்சியும் முகரையும் பாத்தியாடி, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எத்தனை காலத்துக்கு குப்பை கொட்டுறது? சண்டாளி, சகிக்க முடியலடி உன்னை பார்க்க என்றார் அப்பா. இந்த முகரைய பார்த்து பார்த்து தானே கட்டுனீங்க என்ன, இப்ப மட்டும் என்ன வந்துச்சு என்று அம்மா பதில் கேள்வி கேட்க, அடித்தாலும் புண்ணியமில்லை என்றோ அல்லது எனக்கு புரியாத வேறு ஏதாவது காரணத்துக்காகவோ ஓங்கிய வார்பட்டையை கீழே இறக்கி பின் வீசி எறிந்தார். எரியப்பட்ட வார்பட்டை என்னை நோக்கி பாய்ந்து வர நான் யோசிக்கலாம் யோசிக்காமலேயே என் உடல் அந்த சிறுக்கியிடமிருந்து தப்பித்து கொள்ள நகர்ந்து விட்டது. சிறுக்கி என்ற சொல் இங்கே பொருத்தி பார்த்ததில் சரியாகப்பட்டது எனக்கு. அப்பா வேகமாக வா வாசலை நோக்கிதான் வந்தார். அடுத்தது எனக்கு தான் அடிவிழப்போகிறது என்று எனக்கு தோன்றியது. எனக்கு மட்டும் அல்ட்ராமேன் சக்தி இருந்திருந்தால் அப்பாவை மக்கு மக்கென்று குத்தி தள்ளி இருப்பேன். உண்மையில் அப்பாவை பார்க்க அல்ட்ராமேன் படங்களில் வரும் வினோத பூதங்களில் ஒன்றை போலதான் இருந்தார். பார்த்தாலே அருவருப்பும் திகிலும் அப்பிக்கொண்டது மனதில். வாசலின் வலது பக்க மூலையில் சப்பாத்துகளை கழற்றி வைக்கும் அலமாரி ஒன்று இருந்தது. அதன் பக்கமாக நகர்ந்து சென்று பம்மிக் கொண்டேன். அதிர்ஷ்டம் இருந்தால் அப்பாவின் கண்களில் சிக்காமல் போவேன். முதுகு வார்பட்டையிடமிருந்து தப்பிக்கும். ஐயையோ, அப்பா இங்கேதான் வருகிறார். எனக்கு கை கால்கள் வெடவெடவென நடுங்கிக் கொண்டிருந்தன. கண்களில் பயம் தெளிந்த கண்ணீர் பெருகி விழித்திரையை மறைத்து கொண்டன. பற்களை இறுக்கமாக கடித்து கொண்டேன். எந்த நேரமும் அடி விழலாம். முன்கூட்டியே மூச்சை டம் பிடித்து கொள்வதுதான் நல்ல முற்போக்கு சிந்தனை. நல்ல வேளை அப்பா என்னை முறைத்து பார்த்தாரே ஒழிய என் கிட்ட கூட வரவே இல்லை. சப்பாத்தை மட்டும் எடுத்து போட்டுக்கொண்டு மோட்டரில் ஏறி சொய் என்று கிளம்பிவிட்டார். ச்ச, வெளியே போக சப்பாத்து போட்டுட்டு தானே ஆகணும். சப்பாத்து மீன்ஸ் இங்கே வந்து செப்பல், நம்ம செப்பல் போடுறோம்ல அதை தான் சொல்கிறாங்க.
அதை எடுக்க தான் இங்கே வந்திருக்கிறார். எது எப்படியோ இன்றைக்கு தப்பித்து விட்டேன். அப்பா வீட்டில் இல்லாத நேரம்தான் எனது சுதந்திர காலம். ஓடி சென்று வாசல் பக்கமாக விழுந்த அந்த வார்பட்டையை மிதி மிதி என்று மிதித்தேன். பிறகு அதை கையில் எடுத்துக்கொண்டு பக்கத்து காலி வீட்டுக்கு சென்று தூக்கி ஒரு மூலையில் வீசினேன். அங்கே ஏற்கனவே நான் வீசி வைத்திருந்த சில பெல்ட்டுகளும் ரோத்தான்களும் அப்ப கரண்டி ஒன்றும் எழுந்து மீண்டும் வீட்டுக்குள் வர முயற்சி ஏதும் செய்திருக்கவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டேன். இப்போது எனக்கே வீட்டுக்கு போக பயமாயிருந்தது. உள்ளே அம்மா இருக்கிறார். இத்தனை நாள் நல்லவர் என்று நினைத்திருந்த அம்மா என்னை கொண்டு போய் குப்பை போடுகிற அந்த சாக்லேட் கலர் ஆற்றில் வீசி எறிந்து விட்டால்? முன்னமே அப்பாவிடம் சவாலெல்லாம் விட்டாரே. ஆனால் இப்போது எனக்கு கொடுமையான பசி. கடிகாரம் வீட்டுக்கு உள்ளே இருக்கிறது. எட்டி மணியை பார்க்க கூட பயமாயிருக்கிறது. சரி, ஒருவேளை அம்மா ரொம்ப நெருங்கி வந்தால் அதுக்கப்புறம் ஓடிவிடலாம். எனக்கு சோறு வேண்டும் இப்போதைக்கு. சங்கீதா மட்டும் முன்கூட்டியே சாப்பிட்டுவிட்டு நன்றாக தூங்குகிறாள். வீட்டுக்குள் நுழைந்தேன். அம்மாவை காணோம். நேராக சமையற்கட்டுக்கு போய் சோற்றை போட்டு அள்ளி தின்றேன். அம்மா சமையற்கட்டுக்கு முன் இருக்கும் அறை ஒன்றில் ஏதோ செய்து கொண்டிருக்கும் ஓசை கேட்டது. ஆனால் அதையெல்லாம் அனுமானம் செய்கிற திறன் இல்லாத பட்சத்தில் அதை ஒரு பொருட்டாக மதிக்காமல் வயிற்று பசிக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தேன். பசி தீர்ந்ததும் கையை கழுவிவிட்டு ஓடிச் சென்று சங்கீதாவின் பக்கத்திலேயே நானும் படுத்துக்கொண்டேன். அப்பா வந்தால் தூங்குவது போல நடித்து தப்பித்து கொள்ளலாம். அப்பா திரும்பி வரும் நேரம் வேறு சரியாக தெரியவில்லை. நடிப்புக்காக தூங்கச் சென்று பின் அசதியில் உண்மையாகவே தூங்கி போய்விட்டேன். மீண்டும் எழுந்தபோதுதான் தெரிந்தது, மாலை மணி ஆறை நெருங்கி கொண்டிருந்தது. எனக்கு பதறி போய் விட்டது. இந்த நேரத்துக்கெல்லாம் நான் குளித்து விட்டிருக்க வேண்டும். அதற்கு பின் பூஜைக்கு பூக்களை பறித்து வைக்க வேண்டும். அவற்றை நீரில் அலசி சாமிக்கு போட்டு விளக்கேற்ற வேண்டும். குறைந்தது ஐந்து சாமி பாட்டுகள் பாட வேண்டும். இல்லையானால் அப்பா. வேக வேகமாக குளியல் அறைக்கு ஓடினேன். அம்மா அப்போதுதான் குளித்து விட்டு வெளியே வந்திருந்தார். அம்மாவை பார்த்ததும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. அம்மாவா இது? எப்போதும் முன்னெற்றியில் முடி ஆரம்பிக்கும் இடத்திலிருந்து வலித்து இறுக்கமாய் சீவி பின்னால் அந்த முடி கொத்துகளை கொண்டு போய் சேர்த்து சடை கட்டியபடி இருக்கும் அவளுடைய தலை சீவல். அம்மாவின் தலையை இருட்டில் பார்த்தால் முடி இருப்பதே தெரியாது. மொட்டை மண்டை மாதிரி வலித்து சீவி கிடக்கும் அப்பேற்பட்ட முடியை வெட்டி வைத்து விட்டாரே. நெற்றியின் எல்லை பகுதி முடியை ஒரு கொத்து எடுத்து கொஞ்சம் கட்டையாக வெட்டி அதை இடமிருந்து வலமாக சீவி கொஞ்சம் எடுப்பாக தெரிந்தார். இடுப்பை தொட நெருங்குகிற அளவு இருக்கிற முடியும் தோள்பட்டை வரை சுருங்கி விட்டிருந்தது. என்னம்மா முடி இப்படி ஆயிருச்சு என்று கேட்டேன் என் ஆச்சரியத்துக்கு பதில் தேட. அம்மா இப்படி சொன்னார். பழைய மாதிரி இருந்தா உங்க அப்பனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, கொஞ்சம் வேற மாதிரியா இருக்கணும்டி அந்த ஆளுக்கு, அதான் முடி ஸ்டைலையும் மாத்திக்கிட்டேன். இந்த ஆளு மொகரைக்கு இது கூட பத்தலன்னா அப்புறம் இருக்கு. எனக்கு சரியாக புரியவில்லை அம்மாவின் புலம்பல்.
ஆனால் அம்மாவை பார்க்க பாவமாக இருந்தது. அந்த சாக்லேட் கலர் அல்லூர் பற்றிய பயத்தில் பாதி காணாமல் போய்விட்டிருந்தது. எதையாவது செய்யுங்கள், எனக்கென்ன? எது எப்படியோ அப்பா வருவதற்குள் நான் முதலில் குளித்துவிட்டு பூ பறிக்க போக வேண்டும். மணியாகிறது. இரண்டு நாட்களாய் அம்மாவும் அப்பாவும் அவ்வளவாக பேசிக்கொள்ளவில்லை. அன்று நான் பள்ளி முடிந்து வீட்டுக்கு வருகிற போதுதான் பார்த்தேன் மீண்டும் இரண்டு பேரும் பேசிக்கொண்டதை. அப்பா செல்லமாய் அம்மாவின் திருத்தம் பெற்ற முன்னேற்றி பகுதியின் கொத்து முடியை நீவி விட்டபடி சிரித்து கொண்டிருந்தார். அம்மாவும் தலையை குனிந்து சிரித்தார் அப்பாவுக்கு தோதாக. எனக்கே ஆச்சரியமாகி போய்விட்டது. இரண்டு பேரும் சமாதானமாகி போய்விட்டார்களோ என்னவோ. திடீரென எனக்கு ஒரு அற்புத யோசனை. அப்பா இனிமேல் என்னை அடிக்காமல் இருக்க வேண்டுமானால், அம்மாவிடம் இப்போது காட்டும் பாசத்தை போல என்னிடமும் காட்ட வேண்டுமானால் நான் அந்த யோசனையை நடைமுறைப்படுத்தியே ஆக வேண்டும். நேராக ஓடிச் சென்று புத்தக பையை என்னுடைய அறையில் வீசி எறிந்துவிட்டு விரைந்தேன் அம்மாவின் சமையலறை பக்கத்து அறைக்கு. அம்மாவை போல முடியாவிட்டாலும் ஏதோ என்னால் முடிந்த அளவு முடியை கத்திரிக்கோலால் வெட்டி கொண்டேன். என் நீண்ட ஜடை போட்ட கூந்தலை வெட்டி கொள்ளவும் முன்னேற்றி முடியை திருத்திக் கொள்ளவும் ஐந்தே நிமிடம்தான் ஆனது. புது நம்பிக்கையோடு அப்பாவின் முன் போய் நின்றேன். ஏனென்று தெரியவில்லை, மீண்டும் அடி விழுந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லார் வீட்லேயுமே பொதுவாக அம்மா அப்பா சண்டைங்கிறது சகஜம்தான். அது ரெண்டு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். ஆனால் இந்த குழந்தைங்க தான் இடையில மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க. அப்பா அப்பா வந்து அம்மா மேலே பாசமாக இருக்காரு, அம்மா முடி வெட்டிக்கிட்டதுனால தான், ஸோ நம்மளும் முடி வெட்டிக்கிட்டா அப்பா நம்ம மேலே பாசமாக இருப்பாருன்னு இந்த குழந்தை இந்த வேலையை செஞ்சிருச்சு. எதுக்காக பண்ணுச்சு? அப்பாவோட பாசம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஏற்பாடை பண்ணியிருக்கு. ஆனால் அப்பாவுக்கு அது புரியலை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது அப்பா கிட்ட பாசம் காமிக்கணும்னு ஏதாவது வேலை பண்ணியிருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.